Thanjai மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள திருமண்டங்குடியில் உள்ள திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை 4 ஆண்டுக்கும் மேலாக மூடப்பட்டிருந்த நிலையில் கால்ஸ் நிறுவனம் சர்க்கரை ஆலையை விலைக்கு வாங்கி புதுப்பித்து கடந்த ஆண்டு ஆலையில் கரும்பு அரவையை தொடங்கிய நிலையில் நடப்பு ஆண்டுக்கான கரும்பு அரவை 24ஆம் தேதி காலை பூஜையுடன் ஆலையில் அரவை தொடங்கியது. தொடக்க விழா நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்ற நிலையில் கரும்பு விவசாயிகள் சிலர் கரும்புக்கான நிலுவைத் தொகை வழங்க வேண்டியும் ஆலையை திறக்க எதிர்ப்பு தெரிவித்தும் ஆலையின் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அப்பொழுது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் போராட்ட குழுவினரை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர்.
தவறி விட்டது, தவறி விட்டது. வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
भवस्य देवस्य गणेशाय नमः। ॐ सर्वस्य देवस्य गणेशाय नमः। ॐ ईशानस्य देवस्य गणेशाय।